Happy birthday, Arya, from all of us. This is from the Nimirnthu Nil team to you.
Middle என்ன பேச வைங்கன்னு சொன்னேன், முதலே பேச விட்டாங்க. இது யாரோடதுன்னு தெரில. சமுத்திரகனி அந்த படத்தில் நடிக்கும்போது எல்லாருக்கும் என்ன தோணுன்னா அடுத்த படத்தில் நடிக்கணும்னு தோணும். அதே மாதிரி தான் jeyam ravi சாருக்கும் ஞானிக்கும் தோணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அழகாக ஆர்டிஸ்ட்டை பார்த்துக்குவார். என்னடா அதுக்குள்ளேயும் படம் முடிஞ்சுச்சு, இன்னும் அடுத்தடுத்த படம் தோணும். அதனால தான் நான் நாடோடிகள் போராளி நடித்தேன். இன்னொரு படம் நடிக்க நினச்சோம். ஸோ நமக்குள்ளேயே நடிச்சு இது பண்ணிட்டு இருக்க வேணாம்னு சொல்லி தான் ஒரு கேப் விட்டு நாங்கள் நடித்தோம். அதுக்குள்ளேயே என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேருக்கும் சண்டை, பிரிஞ்சிட்டாங்க, அது இதுன்ட்டாங்க. இவங்க தான் சேர்ந்து நடிக்கும்போது ஏன் நடிக்கிறேன்னு கேட்குறாங்க. சரி கொஞ்சம் எல்லாம் வேற வேறு இடத்துல போய் நடிச்சுட்டு வருவோம்னு சொன்னோம். அவர் எப்போ வந்தாலும் எப்போ கதை சொன்னாலும் நான் வந்து கண்டிப்பாக சமுத்திரகனி படத்தில் நான் நடிப்பேன்.
எங்கள் படத்தில் நடிச்சிருக்க அத்தனை பேருக்கும் அத்தனை டெக்னீஷியன் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லா படத்துலையுமே ஹீரோ கூடயே கொஞ்சம் மாமியா மச்சான் நடிச்சுக்கிட்டே இருப்பேன். இதில் எங்கள் அண்ணன் வந்து Amala Paul மேடம் கூடயே ஃப்ரெண்டாக நடிக்க வச்சுட்டாரு. மாமியா மச்சான் ஹாய் மச்சி ஹாய் சொல்லுடா எங்க வாடி, இப்படி ஒரு ஜாலியாக நல்லா இருந்துச்சு இந்த ஸ்டைல் கூட. இதே மாதிரி எல்லா படத்தையும் ஹீரோயின் கூட நடிக்க விட்டால் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சேஞ்சு கிடைக்கும்.
யூஸ்வலாக ஒரு படம் வரும்போது, அது ஒரு பெரிய ஹீரோவோட படம் வரும்போது அந்த ஹீரோ அந்த படத்தில் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வேற ஒரு டைமென்ஷன் காமிச்சிருக்காரா? கண்டிப்பாக இப்போ சமுத்திரக்கனி இயக்கும்போது அதில் கதை திரைக்கதை நல்லாயிருக்கும். பட் அதில் அந்த ஹீரோ என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய ஒரு இன்புட் நமக்கு தெரியும் ஒரு ட்ரெய்லர் பார்க்கும்போது இல்லை படம் பார்க்கும்போது. அப்படி பார்க்கும்போது ரவி கலக்கியிருக்கீங்க, நீங்கள் வரணும், இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும், என்னோட சுசியோட வெற்றியோடலாம் நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
Nimirnthu Nil வந்து கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூவி. என்னென்னா ஒவ்வொரு ஆக்டருக்கும் அவங்களோட ஃபே ஃபேவரட் டிரெக்டர்ஸ் இருக்கும். இந்த டைரக்டர் கூட ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக சமுத்திரக்கனி சார் வந்து எல்லா ஒரு ஆக்டர்ல ட்ரீமில் இருக்கிற ஒரு டைரக்டர். ஆஸ் அன் ஆடியன் எனக்கு அவரோட படங்கள் ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு என்னை வந்து இந்த படத்துக்கு இந்த ரோலுக்கு கன்சிடர் பண்ணும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Thank you sir.
இன்னைக்கு ஹீரோ ஜிவி பிரகாஷ், இனிமேல் அவர் வந்து வெறும் மியூசிக் டைரக்டர் கிடையாது, ஹீரோ சார். ஸோ அவரை வந்து இனிமேல் ஹீரோ சார் தான் கூப்பிடணும். அவருக்கு பிடிச்ச ஹீரோஸ் மட்டும் தான் இனிமேல் மியூசிக் போடுவேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ப்ளீஸ் எங்கள் படத்துக்கும் போட்டுருங்க. Thank you and all the best. Thank you.
அப்புறம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் அவர்களுக்கு கடவுள் நல்லது தான் செஞ்சுருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அவங்க முத முதல்ல கமிட் பண்ணது இந்த படத்துக்கு என்னையே தான். அதனால் என்னையும் ரவியையும் தான் கமிட் பண்ணாங்க. கடவுள் அவங்க பக்கம் இருந்ததுனால கரெக்டாக கனிட்டை கூப்பிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா பாவம் என்கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க அவங்க. ரவி, jeyam ravi என்னுடைய நாயகன். நான் யாரையுமே என்னுடைய நாயகன்னு சொன்னதில்லை, பழக்கமும் கிடையாது. இனிமேல் யாரையும் சொல்லுவேனான்னு எனக்கு தெரியாது. முதல் முறையாக என்னுடைய நாயகன்னு சொன்னது ஜெயம் ரவியை தான்.
எங்கள் எல்லாரையும் உட்கார வச்சுட்டு அவரை நிமிர்ந்து நின்றுட்டு இருக்காரு இங்க. அவரோட சேர்ந்து எங்கள் டீமும் நிமிர்ந்து நிற்கும்னு நம்புகிறேன். வணக்கம் எல்லாருக்கும். எனக்கு இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள். ஏன்னா அங்கே உட்காரும் போது ஏதோ ஒரு ஃபீலிங் எனக்குள்ளே இது வரைக்கும் எனக்கு அப்படி வந்ததில்லை. எதனால இந்த ஃபீலிங் அப்படின்னு நினச்சா கரெக்டாக சென்டரில் வேறு உட்கார வச்சுட்டாங்க. உங்கள் எல்லாரோட ரேஸ் அப்படியே வர மாதிரி எனக்கு ஒரு வைப்ரேஷன். அது என்னென்னா, நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இங்கே இருக்கீங்க, அங்கே இருக்கீங்க.
ரொம்ப மகிழ்ச்சியான தருணம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு படம் வரணும்னா எவ்வளோ உழைக்கணும், எவ்வளோ போராடணும் அப்படின்னு எனக்கு தெரியும். பட் இந்த படம் இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் என்னுடைய ஆத்மா இருக்குது, என்னுடைய ரத்தம் இருக்குது, என் குழந்தையோட பாசம் இருக்குது. அடிக்கடி என் பாப்பா ஃபோனில் பேசும்போது சொல்லுப்பா, ஏப்பா ரொம்ப சோகமாக பேசுகிறீங்க அப்படின்னு கேட்பா. என் மனைவி, என் குழந்தைகள் எல்லோருக்கும் நன்றி. என் தயாரிப்பாளருக்கு நன்றி, என் நண்பர்களுக்கு நன்றி, இறைவனுக்கு மீண்டும் நன்றி.